ராதேகிருஷ்ணா, நேற்று நம்ம பாண்டுரங் பஜன் சமாஜி செக்ரட்டரி உமாசங்கர் இருக்கார் இல்லையா, அவர் ஒரு வீடியோ அனுப்பிச்சி வச்சிருந்தார் எனக்கு. என்னென்னா, ட்ரிப்ளிகேன் பாசாய்க்கூரில் குழந்தைகளை எல்லாமே அந்த உற்சவத்தில் அவர்களை வந்து பழக்கி வைக்கிறாங்க. குழந்தைங்களை கூட பழக்கி வைக்கிறாங்க. கோலம் போடுறான் ஒரு பையன், வெஞ்சாமரம் வீசுறான் பெருமாளுக்கு. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் இதெல்லாம் என்ன பண்ணிட்டாங்கனாக்கா வந்து மாற்று மதத்தார்கள் எடுத்துட்டாங்க இந்த கதையை. நாம் அதை வந்து அது அலட்சியமாக அல்லது வந்து அவர்கள் தேவையில்லையா என்று நினைக்கிறோமோ அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் குழந்தையிலேயே அந்த ஒரு நல்ல விஷயத்தை அவங்க ஹிருதயத்தில் பதிவிட வேண்டும். இளமையில் கல்லுன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி வந்து கிளரொலி இளமை கெடுவதன் முன்னம் சொல்கிறாங்கல்ல ஆழ்வார்கள். அவர்களுக்கு ஒரு சில சில பணிகளை கொடுக்க வேண்டும். அந்த பணிகளின் மூலம் அவர்கள் வந்து உன்னதமான ஒரு விஷயங்களை வர வேண்டும். பகவானுக்கு சேவை செய்வதன் மூலம் நமக்கு வந்து அனைத்து விஷயங்கள் நமக்கு கிடைக்கிறது இல்லையா, அதை அவர்கள் உணர வேண்டும். அப்படி செய்தால்தான் வந்து அந்த அந்த ஒரு விஷயங்கள் அபிவிருத்தியாகும். ஆகையினால இது போன்ற ஒரு விஷயங்கள் நாம் சிறு வயதிலிருந்தே அவர்களை பழக்கப்படுத்தவில்லை என்றால் சொல்கிறோம். அந்த வீடியோ கொஞ்சம் பாருங்களேன், நான் போட்டு காட்டுறேன். அந்த வீடியோ கொஞ்சம் பாருங்களேன் கொஞ்சம்.
கண்ணே என் கண்மணியே, கண்ணனே கண் வளராய். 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 மண்ணுலகில் என் வாழ்வு வளம் பெற வந்துதித்த, மண்ணுலகில் என் வாழ்வு வளம் பெற வந்துதித்த கண்ணே என் கண்மணியே, கண்ணனே கண் வளராய்.
கண்ணே என் கண்மணியே, கண்ணனே கண் வளராய்.
அந்த சிறுவன் வந்து எவ்வளோ அழகாக பண்ணுறான் பாருங்க, பார்க்குறதுக்கே நம்மளுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதே போல் எல்லாருமே அவங்களுக்கு வந்து இந்த சின்ன சின்னதாக ஒரு சாமி செய்து வைத்து முன்னாடி தூக்கிட்டு போகிறதுக்கோ வெஞ்சாமரம் வீசுறதுக்கோ பகவானுடைய சேவை அவரவர் லெவலில் அது அது செய்கிறான். ஆகையினால் அதையும் நாம் வந்து காட்டித்தர வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு அந்த குழந்தைகள் எல்லாமே எல்லாருமே வேறு வேறு ஆளுங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டுறாங்க. அது என்னன்னாக்கா வந்து நாட்டிற்கு தான் அது வந்து அவ்வளவும் துரோகமாக அமையும், நாட்டிற்கு அவ்வளவும் வந்து ஒரு எதிர்விதமாக அமையும் அது. ஆகையினால் அப்பேற்பட்ட ஒரு வஸ்துக்கள் நம்ம முன்னோர்கள் வந்து நம்ம கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதெல்லாம் பழகிக்கிட்டே வேணும். ஒரு பஜனை கற்றுத்தரலாம், ஒரு சத்சங்கம் கற்றுத்தரலாம். அவரவர்களுக்கேற்ப ஒவ்வொரு விஷயங்களை சொல்லித்தரோம். ஒரு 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 தம்பிக்கு வந்து திருமணம் நல்லா எல்லாத்துக்கும் போடுவானாக்கா எல்லோரும் திருமணம் இட்டு நெத்தியில் திருமணம் இட்டு விடலாம். இல்லை ஒருத்தர் வந்து விபூதி போடுவார்னாக்கா விபூதி இட்டு விடலாம். ஒருத்தர் வந்து சந்தனம் போடுவார்னா சந்தனம் இட்டு விடலாம். எப்படியோ நாம் அனைவருமே ஒரு ஆச்சரியமான ஒரு குலத்திலையும் ஒரு மதத்திலையும் பிறந்திருந்தாலும் கூட அவை சரிவர நாம் வந்து கவனிக்காததால் அவை அப்படியே வந்து நமக்கு ரிவேஸாக போகிறது. அது மாதிரி இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. நமக்கு வந்து நம்முடைய வருங்கால சந்ததிக்கு நல்லது என்று அடியேன் நினைக்கின்றேன். ராதே கிருஷ்ணா. கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா.